தினேஷ், இதில் நீங்கள் அவங்க சொன்ன மாதிரி பெற்றோர்கள் ரொம்ப கிளியராகவே இருக்கிறாங்க. நீங்கள் 2011-12 45,062 பொறியியல் மாணவர்களுக்கான இடங்கள் வந்து நிரப்பப்படாமல் காலியாக இருந்துச்சு. 2012-13 வரும்போது அது 50,000 மாறுது. 13-14 1,00,819 சீட்ஸ் வந்து காலியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் 2015-2016 3 சுயநிதி பொறியியல் கல்லூரிகள் இழுத்து மூடப்பட்டு விட்டன அப்படிங்கிறது ஃப்ரண்ட் லைன். அப்போது தரமான கல்வியை அவர்களால் கொடுக்க முடியலன்னா மாணவர்கள் அங்கே சேர்வதில்லை, பெற்றோர்கள் மாணவர்கள் அங்கே சேர்க்கறதில்லை, அந்த கல்லூரிகள் இழுத்து மூட வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க. இப்போ தரமான கல்லூரிகள் மட்டுமே இங்கே மிக அதிகமான மாணவர் சேர்க்கையை கொண்டிருக்கிறது அப்படிங்கும்போது அங்கே அந்த தரம் இல்லை என்பதை எந்த அடிப்படையில் நீங்கள் மறுக்க முடியும்?
அதான் நம்ம மீண்டும் மீண்டும் அந்த தரம் அதை எதன் அடிப்படையில் இருக்குதுன்னு மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அது வந்து தேர்ச்சி விகிதம், வேலை வாய்ப்பு. தேர்ச்சி விகிதம் எடுத்துக்குவோம் முதல்ல. தேர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக 12வது 10வது அந்த 10வதுனுடைய பாடத்திட்டத்தையும் 12வதுனுடைய பாடத்திட்டத்தையும் 9வது 11வதுலேயே நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கான கல்வி, அடிப்படை கல்வியை வந்து முற்றிலுமாக மறைச்சிட்டு 10வது 12வதுனுடைய பாடத்திட்டத்தை மட்டுமே 2 ஆண்டுகளாக வெறும் அந்த கேள்வி, அந்த ஒரு பாடத்திட்டம் இருக்குன்னா அதனுடைய முக்கிய சாராம்சத்தை சொல்லித்தராமல் வெறும் அந்த கேள்வி நீ எப்படி போய் பதில் எழுதணும் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லித்தராங்க. இன்னும் குறிப்பாக சில தனியார் பள்ளிகள் தொடர்ச்சியாக 100% தேர்ச்சி விகிதம், அதே போல் மாநில அளவில் அந்த ரேங்க்கு வாங்கின பள்ளிகள் வந்து எப்படி வாங்கினாங்கிற முறையை வந்து நம்ம சமீப காலங்களில் ஊடகங்களில் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு.
ரேங்க்ல
அந்த கேள்வித்தாள் தயாரிக்கக்கூடிய இடத்துலேருந்து அந்த பள்ளிக்கு சொந்தமான உரிமையாளர்களுக்கும் அவங்களுக்கு இருக்கிற தொடர்பு அது மாதிரி. அதே மாதிரி எனக்கு முன்னாடி பேராசிரியர் அம்மா சொல்லும்போது நீண்ட நாள், அதாவது ஒரு நீங்கள் சொன்ன தலை சிறந்த அந்த தரமுள்ள கல்வி நிறுவனங்களுக்கு எப்படி அந்த தேர்ச்சி விகிதம் தராங்க, அதே வேலைவாய்ப்பு தராங்க, எப்படி அந்த முன்னணி நிறுவனங்கள் வந்து வளாகத் தேர்வு நடத்துகிறாங்க அப்படின்னாங்க. இப்போ நீங்கள் இந்தியாவில் வந்து லஞ்சம் ஊழல் இல்லாத இடம் எங்கேயுமே கிடையாது. அதே போல் அதை தான் நான் சொன்னேன், அந்த பள்ளி நிறுவனங்கள் எப்படி 100% தேர்ச்சி விகிதத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிறது.
சார், அந்த மாதிரி வேலைவாய்ப்புலையும் இங்கே லஞ்சமும் மூலமும் இருக்குன்னு நினைக்கிறீங்க. அதான் அவர் லெனின் சுட்டி காட்டினார்
கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு அதே தான். அதே போல் இன்றைக்கி பெற்றோர்களுக்கு வந்து ஒரு எப்பவுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு தன்னுடைய பையனுக்கு வந்து உடனடியாக படித்து முடிக்கிறதுக்குள்ளே வேலை வாய்ப்பு. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் யாருக்குமே படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை என்பது இன்றைக்கி 10% மாணவர்களுக்கு கூட கிடையாது.
சார். ஆனால் நீங்கள் இந்தியாவில் இல்லை அப்படின்னு சொன்னீங்க.
அதுதான் இன்றைக்கி யதார்த்த உண்மை.
ஆனால் பல தனியார் கல்லூரிகளில், முன்னணியில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடுகளில் மிக உயர்ந்த பொறுப்புகளிலும் உயர்வான ஊதியத்தையும் பெறக்கூடிய நிலையை நம்மளால் பார்த்து கொண்டு தான் இருக்க முடிகிறது. பூர்ணிமா, இதில் இப்போது நீங்கள் electronics and communication engineering ECE, அடுத்ததாக உங்களுடைய பிளான், நான் இதை நோக்கி நகரணும், இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி ஆகணுங்கிற திட்டமிடல் ஏதாவது உங்ககிட்ட இருக்குதா?
communication. இருக்கு.
என்ன
நான் அடுத்து மேல் படிப்பு படிக்கிறதா இருக்கேன்.
என்ன படிக்கணும்
நான் வந்து என்னோட ஃபீல்ட் இசிஇலே வந்து நெக்ஸ்ட் வந்து நானோடெக் பேஸ்டாக இசிஇ அப்ளிகேஷன்ஸில் படிக்க போகிறேன்.
சார்? அதை வந்து இந்த சொசைட்டிக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுவீங்க?
சொசைட்டிக்கு எப்படி அப்ளை பண்ணுவேன்னா, மெயினாக இந்தியாவில் வந்து நானோடெக் ரிசர்ச் வந்து அவ்வளோ சொஃபிஸ்டிகேஷன் லேப்ஸ்லாம் இல்லை. ஸோ ஆப்வியஸாக நான் படிக்க போகிறது வெளிநாடு போய் தான் படிச்சுட்டு வரணும். வெளிநாடு போய் படிச்சுட்டு வந்து நம்ம இந்தியாவுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த லேப் சொஃபிஸ்டிகேஷன்லாம் நான் உருவாக்கலாம். என்ன மாதிரி எனக்கு இப்போ வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை. ஸோ என்ன மாதிரி பின்னாடி வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அதை வந்து ப்ரொவைட் பண்ணலாம். பட் ஆனால் இதுக்கெல்லாம் வந்து நிறைய வந்து நான் கொஞ்ச நாள் கழித்து தான் வந்து இதை செட்டப் பண்ண முடியும். Because it's very ரொம்ப காஸ்ட்லி. அங்கேருந்து அவ்வளோ அந்த மெஷின்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே செட்டப் பண்ணுறது. இந்த ஃபீல்டில் என்னால் அவ்வளோதான் பண்ண முடியும், ரொம்பலாம் பண்ண முடியாது.
இப்போ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனில் நீங்கள் உங்களுடைய அடுத்த கட்ட பயணத்திற்கான அறிவை பெற்றுக்கொள்வதற்கான நிலை இந்த கல்விச் சூழலில் நீங்கள் பயிலும் கல்லூரியில் இருக்கிறதா?
ஆப்வியஸாக என்னோட ஃபர்ஸ்ட் நான் இது வந்து டிசைட் பண்ண உடனே போய் பேசினது என்னோட காலேஜ் ஹெச்ஓடி கிட்ட தான். அவங்க ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேட்டால், ஏம்மா நீ வந்து இது பண்ண போகிற அப்படின்னு சொல்கிற, உனக்கு வந்து இதெல்லாம் தெரியுமா? நான் 3 ஃபீல்ட் சொல்கிறேன், இந்த 3 ஃபீல்டில் உனக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ இது 3 ஃபீல்டு தான் நெக்ஸ்ட்டு நீ படித்து முடிச்சுட்டு வெளியில் வரப்போ இதுதான் வந்து அட் the top இருக்கும். ஸோ இந்த 3 ஃபீல்டில் உனக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
சரி, இப்போ அவர் லெனின் ஒரு பிரதான குற்றச்சாட்டை வைக்கிறார். மாணவர்களை வந்து அவர் கொண்டு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தினார்.
ஓகே.
குண்டர்களை கொண்டு அடக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள், அவங்கள வந்து நசுக்குகிறார்கள், அவருடைய ஆளுமைகளை வெளியில் தெரிய விடாமல் செய்கிறாங்க.
ஆமாம்,
பல கல்லூரி வளாகங்களில் போர்க்களமாக இருந்ததை நம்ம காட்சி நம்ம பார்த்தோம். மாணவர்களுடைய போராட்டங்கள் இதெல்லாம், மாணவர்கள் மாணவிகளோடு பேசிவிடக்கூடாது, மாணவிகள் மாணவர்களோடு பேசிவிடக்கூடாது, இந்த உணவை கொண்டு வராத, இங்கே நிற்காத, இங்கே சாப்பிடாத, இப்படி சிரிக்காத, இப்படி தலை சீவாத, இங்கே உட்காராத, ஏராளமான கண்டிஷன்ஸ், அதற்கான ஃபைன்ஸ், அபராத தொகைகள், இந்த மாதிரியான போக்கையெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் செய்திகளில். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரியான கண்டிப்புகள் அவசியம் நினைக்கிறீங்களா? அது உங்களை செழுமைப்படுத்துகிறதா இல்லை அடிமைப்படுத்துகிறதா?
ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் பார்த்தா அவசியம் தான் நான் சொல்லுவேன்.
அந்த அளவை தாண்டிச்சா?
அளவு தாண்டி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னஸ் அப்படின்னு போனால் அது வந்து வேறு மாதிரி எஃபெக்ட்ஸ் வருது, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து அப்போசிஷனாக வருது. அகாடமிக்ஸ் ரிலேட்டடில் இந்த டிசிப்ளின் இந்த இது பண்ணுறது கண்டிப்பாக வேணும். இல்லை யாரும் படிக்க மாட்டான். இப்போ சினிமா பார்ப்பான், போவான், வருவான், எக்ஸாமில் ஃபெயில் ஆவான், அது ஆப்வியஸாக காலேஜோட ரிசல்ட்ஸை தான் அஃபெக்ட் பண்ணும்.
இப்போ நீங்கள் உங்கள் ஆசிரியைக்கு பயந்து படிக்கிறீங்களா, கண்டிப்புக்கும் கட்டாயத்துக்கும் பயந்து படிக்கிறீங்களா, இல்லை உங்களுக்காக படிக்கிறீங்களா?
ஒன்று எனக்காக படிக்கிறேன், பட் அப்படிலாம் ஆகிடக்கூடாதுன்ற ஒரு தாட்லேயும் படிக்கிறேன்.
அதான் அது உங்களுடைய தாத்தா உங்களுக்கு திணிக்கப்படுகிறதான்னு கேட்குறேன்.
என்னோட தாட்டும் தான். ஏன்னா அதாச்சுன்னா என்னோட ஏன் இல்லை எனக்கு ஆச்சுன்னா அது என்னோட கேரியரை தான் அஃபெக்ட் பண்ணும், வேற யாருக்கும் ஆப்வியஸாக இருக்கும்.
உங்களோட தாத்தா தான். உங்களை மாதிரி தானே மற்ற மாணவனும் இருப்பான். இந்த எண்ணம் எல்லா மாணவர்களுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கும் இல்லையா? அப்போ அவன் படிப்பான் தானே.
அது அவன் படிக்கணும். சில பசங்களுக்கு அந்த தாட் இல்லை.
சரி, நான் அந்த இடத்துல ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு வருகிறேன். இந்த மாதிரியான கல்வி மட்டுமே ஒரு மாணவனை செழுமைப்படுத்தி விடுமா? இன்னும் பிற அறம் சார்ந்த விஷயங்கள் அந்த மாணவனுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறதா? படிக்கிறான், வேலைக்கு சேர்றான், கை நிறைய சம்பாதிக்கிறான், இது மட்டுமே ஒரு தரத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக ஆக்கிவிடுமா? அவன் ஒரு அறம் சார்ந்த மனிதனாக இந்த சமூகத்தில் பயணிக்க முடியுமா? அதற்கான ஒரு அறம் சார்ந்த விழுமியங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி நிலையங்கள் இங்கே இருக்கின்றனவா? அந்த மாதிரியான ஒரு கல்வி திட்டங்கள் நம்மிடம் இருக்கின்றனவா? ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பயணிக்கலாம்.
இன்னும் வரவேற்கிறேன். இது கேள்வி நேரம். பொறியியல் கல்லூரிகளை நோக்கி பெற்றோர்கள் படையெடுக்க தொடங்கி இருப்பார்கள். இந்நேரம் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகி பொறியியல் கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அது தொடர்பான ஒரு விவாதத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கின்றோம். பேராசிரியரிடம் நீங்கள் முன்னாள் துணைவேந்தர், அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் திரு பாலகுருசாமி அவர்கள் சமீபத்தில் ஒன்று சொல்கிறார். இந்தியாவிலே அதிகமான பொறியியல் கல்லூரிகள் இங்கு தான் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 571 பொறியியல் கல்லூரிகள் இருக்கின்றன. இதில் சுயநிதி கல்லூரிகள் மட்டும் 539. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பொறியியலின் தரம் மிக மிக குறைந்து விட்டது. அரசு உடனடியாக விழித்து கொண்டு 10 விழுக்காட்டிற்கு குறைவாக சேர்க்கை இருக்கக்கூடிய அட்மிஷன் இருக்கக்கூடிய காலேஜஸை இம்மிடியட்டாக க்ளோஸ் பண்ணுங்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இது கரெக்டான அணுகுமுறையை தான் சார் நான் பார்க்குறேன்.
ம்
அதாவது கவர்மெண்ட் தான் தப்பும் பண்ணுச்சு. லைக் நிறைய நிறைய வந்து பெர்மிஷன் கொடுத்ததும் வந்து அரசாங்கம் தான்.
ம் ம்
இப்போ வந்து அட்லீஸ்ட் இவரோட ஆய்வை லைக் எடுத்துக்கிட்டு காலேஜஸையே வந்து அவங்களே இவாலுவேட் பண்ணலாம்.
ம்
கவர்மெண்ட்டே இவாலுவேட் பண்ணி அவங்களே வந்து, ஏன்னா இது வந்து it is about society நம்மளோட. ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட் நல்லபடியாக வெளில வந்தால் தான் அவன் சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவான், கண்ட்ரிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவான். ஸோ டெஃபினட்டாக கவர்மெண்ட் வந்து இருக்கிற காலேஜஸ் எல்லாமே எடுத்து அசஸ் பண்ணி இவாலுவேட் பண்ணி நல்ல குவாலிட்டி இண்டிகேட்டர்ஸ் வச்சு அந்த இருக்கிற காலேஜஸை மட்டும் அலோவ் பண்ணி மற்றதை வந்து கொஞ்சம் வேறு ஏதாவது பண்ணாங்கன்னா, இல்லை இம்ப்ரவைஸ் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்கன்னா it will definitely be better. அது நம்ம சொசைட்டிக்கே நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, சரியா இருக்குங்கிறீங்க. இப்போ அவங்க கடந்த சுற்றுல பூர்ணிமா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க. அந்த அகாடமிக் சார்ந்து மட்டுமே அந்த கெடுபிடிகள் இருப்பதாக இருந்தால் ஓகே, பட் அதை தாண்டும் போது சிக்கல். நான் எனக்காகத்தான் படிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எல்லா மாணவனும் அதுக்காக தான் படிக்கிறான். அவன் படிக்கக்கூடாது அல்லது படிக்க முடியலேன்னு முடிவெடுத்தா நீங்கள் எவ்வளவுதான் அவனுக்கு அழுத்தம் கொடுத்தீங்கனாலும் அவனால் படிக்க முடியாது. ஒரு இசைக்கலைஞனாக வரக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான திறமையும் இருக்கக்கூடிய மாணவனை நீங்கள் ஒரு விளையாட்டு வீரனா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஆக்க முடியாது. அவன் மோசமான விளையாட்டு வீரனாக இருப்பான். இந்த பக்கம் ஒரு மோசமான இசைக்கலைஞன் கிடைப்பான். அப்போது அவனுக்கான சரியான திறமையை நீங்கள் கண்டுபிடிங்க. மணி மேக்கிங்காக மட்டும் இருக்காங்க. ஒரு பொருளாதாரத்தை மட்டுமே மனசில் வச்சு நீ படிச்சேன்னா இது எப்படியா வேலை கிடைச்சும் நீ போன்னு சொல்கிறது அவன் லைஃபையும் ஸ்பாயில் பண்ணுது, ஒரு மோசமான பொறியாளனையும் சமூகத்துக்கு கொடுக்குது அப்படிங்கிறார் லெனின். இந்த வாதத்தை மறுக்க முடியுமா?
ஆமாம், இல்லை மறுக்க முடியாது சார்.
ம்
ஆனால் எல்லா பசங்களுமே லைக் பூர்ணிமா சொன்ன மாதிரி எல்லா பசங்களுமே வந்து அதை கரெக்டாக புரிஞ்சு படிக்கிறது இல்லை.
ம்
கொஞ்சம் பேருக்கு வந்து தெரியுது அவங்களுக்காக படிக்கணும் அப்படின்ட்டு. பட் நான் சொன்ன மாதிரி அந்த பதின் பருவம், அந்த டீனேஜில் வந்து ஸ்கூல் வரைக்கும் ரொம்ப படிக்கிறாங்க கஷ்டப்பட்டு. 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரைக்கும் மார்க்ஸ் தான் இம்பார்ட்டன்ட்டுன்னு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க, லைக் பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, எல்லாருமே ப்ரெஷரைஸ் பண்ணி படிக்கிறாங்க.
ம் ஸ்டூடெண்ட் சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியல, பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க.
பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, சொசைட்டி சொல்லுது, மேபி ஆர் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும்.
சரி சரி,
ஸோ சொல்லி சொல்லி என்ன பண்ணுறாங்க, +2 வரைக்கும் படிக்கிற பசங்க காலேஜுக்கு வந்தோடனே என்ஜாய் பண்ணலான்ற மோட்டிவேஷனோட தான் வராங்க.
அதுக்கு காரணமே நீங்கள் சொன்ன மாதிரி 12ஆம் வகுப்பு வரைக்கும் அவனுக்கு எல்கேஜியில் சேர்க்கும் போது கருவுற்றிருக்கின்ற பொழுதே முடிவுக்கு வந்துடுறாங்க பேரண்ட். இந்த ஸ்கூலில் சேர்ந்தால் மட்டும்தான் என் பிள்ளை உருப்பிடுவான், இல்லைன்னா அவன் உருப்பட மாட்டாங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அந்த பள்ளியை நோக்கியே ஓடுறாங்க. அப்போ அங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய கெடுபிடி அவன் 12ஆம் வகுப்பு முடித்து வெளியில் வந்தோடனே கல்லூரியிலையாவது நம்ம கொஞ்சம் மூச்சு விடலாம், நம்ம சுயமாக இருக்கலாங்கிற ஒரு மனநிலைக்கு அவன் வர்றான். அந்த பதின் பருவமும் அவனை அதை நோக்கி தான் தள்ளும்.
தள்ளுது.
நீங்கள் அங்கேயும் திருப்பி அவனை மறுபடியும் முதல்ல இருந்து எல்கேஜிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அவன் என்ன ஆவான்?
அந்த மாதிரி பண்ணுறதில்ல, எல்லா கல்லூரிகளும் அப்படி நடக்கிறது இல்லை சார். அதாவது என்னன்னா அந்த கவனச்சிதறல்னு இருக்குல்ல, எல்லாருமே வந்து நோ தப்பான இதில் போயிடுறாங்கன்னு நாங்கள் சொல்ல வரல. அதுலேயும் 50% ஆஃப் the students என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சுச்சுவேஷன் புரிஞ்சு அப்படியே கண்டினியூ, அதாவது என்ஜாய் பண்ணி படிக்கிற பசங்களும் இருக்காங்க. அது ஒரு 50% வச்சுக்கலாம். அந்த ரிமைனிங் 50% என்ன பண்ணுறாங்க, +2 வரைக்கும் நல்லா படிச்சுட்டு காலேஜில் என்ஜாய் பண்ணலாம்னு அந்த கவன சிதறல் இருக்கும்போது அப்போ அந்த ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ், நீங்கள் ஸ்ட்ரிக்ட்னஸ் சொல்கிறீங்க, நான் டிசிப்ளின்னு சொல்லிக்கலாம்.
சரி
அந்த டிசிப்ளின்றதை நம்ம இம்போஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா
சரி, என்னென்ன வகையிலெல்லாம் அந்த டிசிப்ளினை நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, அப்ளை பண்ணுறீங்க?
நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு மென்டாரிங் சிஸ்டம்
இல்லை டிசிப்ளின் உங்களுடைய பார்வையில் டிசிப்ளின்ங்கிறது எதெல்லாம் முதல்ல சொல்லுங்கள்.
சார். அதாவது நாம் ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம், ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க.
அதான் என்ன ரூல்ஸ்லாம்னு சொல்லுங்கிறேன்.